அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு கர்மா உங்களுக்கு கருணை காட்டும் நேரம். ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையால் கிடைக்க போகும் பெரும் அதிர்ஷ்டம் என்ன? இது காலபுருஷ ரகசியம். மகர ராசினியர்கள் ஆன நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இருநூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்க போகும் விபரீத ராஜயோக பலன்கள் என்ன? அப்படிப்பட்ட இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடக சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், கன்னிராசியில் கன்னிராசியில் சூரியனும் புதனும், துலாம் ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியில் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறில் குரு மறைந்திருந்தாலும் பனிரெண்டுக்குரியவர் ஆறில் மறைவதால் மறைமுக லாபம் உண்டு என்பதை குரு பகவானுடைய நிலை தள்ள தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்து உங்களுடைய தனராசியை பார்வையிடுவதும் குருவும் தனராசியை பார்வையிடுவதும் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் அமைப்புகள் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம பத்தில் செவ்வாய் அமர்ந்து உங்களுடைய சுக ராசியை பார்வையிடுகிறார். வீடு மனை விற்பனை தொழில்களிலும் வீடு மனை வாங்க வேண்டும் என்ற முயற்சிகளிலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்க இருக்கு. மனோதைரியத்திலும் வெற்றி கிடைக்குங்க. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்க இருக்கு. இத்தருணங்கள்ல மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற இருக்கீங்க. பெற்றோர்களால் உங்களுக்கு ஆதரவு உண்டுங்க. மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று விசேஷ உயர் கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. வீட்டில் மங்கள நிகழ்ச்சி நடைபெறும் வாய்ப்பு உண்டுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களுக்கு தொழிலில் கவனம் இல்லாவிட்டாலும் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் கவனம் இல்லாவிட்டால் கடன் அதிகரிக்குங்க. அதனால் அவங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளால் சில நேரம் துன்பங்கள் ஏற்படலாம். வேலை பளு அதிகரிக்கும். அஷ்டம சுக்கிரன் என்பதால் பெண்கள் விஷயத்தில் அதிக கவனம் அவசியங்க. வீணான அபவாதங்கள் ஏற்படலாம். நகை மற்றும் நகை மாற்றும் போது நஷ்டங்கள் ஏற்படலாங்க. அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. ஆடை ஆபரண தொழில் செய்பவர்கள் கவனமாக செய்ய வேண்டும். கலைஞர்கள் நல்ல சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்க வேண்டும் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எந்த ஒரு காலகட்டத்திலும் எடுத்தோம் கவுத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து செயல்படுவதன் காரணமாக நல்ல ஒரு வெற்றி உங்களுக்கு காத்திருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குதுங்க. இந்த வார கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். அவரோடு ராகுவும் இணைந்திருக்கிறாருங்க. இதே நேரத்தில் அஷ்டமத்தில் சுக்கிரனோடு கேது இணைந்திருப்பது அவ்வளவு நல்லதல்லங்க. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எண்ணற்ற தடைகளும் தாமதங்களும் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. எதிலும் ஈடுபாடு ஏற்படாமல் மனம் அலைப்பாயுங்க. அது மட்டுமல்லாமல் மனதில் ஏதோ ஒரு பயம். சனி தனஸ்தானத்தில் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். அவரோடு ராகுவும் இணைந்திருக்கிறாருங்க. அதே நேரத்தில் அஷ்டமத்தில் சுக்கிரனோடு கேது இணைந்திருப்பது அவ்வளவு நல்லதில்லைங்க. எதிர்பார்த்த காரியங்கள்ல எண்ணற்ற தடைகளும் தாமதங்களும் வந்து சேருங்க. எதிலும் ஈடுபாடு ஏற்படாமல் மனம் அலைப்பாயுங்க. அது மட்டுமல்லாமல் மனதில் ஏதோ ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். பிறரின் உதவியை பெறுவதிலும் தாமதம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். குருவினுடைய அதிசார பயிற்சிக்கு பிறகு இவ்வளவு நாட்களாக இருந்த நெருக்கடி நிலை கொஞ்சம் அகன் நிம்மதி கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்போது தொழில் வளம் என்பது சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புது பங்குதாரர்களை சேர்த்துக் கொள்ளலாமா என்று சிந்திப்பீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகளும் அதற்கு ஏற்ற விதம் சம்பளம் விகிதமும் கிடைக்க இருக்கு. இடம் பூமி விற்பனையால் லாபம் உண்டு. அதிகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்தி ஆரோக்கியத்தை சீராக வைத்துக் கொள்ள முயற்சி எடுப்பீங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என அனைத்து சலுகைகளும் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்கு. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி சஞ்சரித்து வந்த குரு பகவான் கடக ராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்று பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் உச்சம் பெற்று உங்களுடைய ராசியை பார்ப்பது என்பது ஒரு அற்புதமான நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏழரை சனி நடந்தாலும் கூட குருவினுடைய பார்வையால் நல்ல மாற்றங்கள் இல்லம் தேடி வருங்க. முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க குரு பகவானை வழிபடுவது நல்லது. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவதால் கல்யாண வாய்ப்புகள் கை கொடுங்க. கடமையை செவ்வனே செய்து வெற்றி பெறுவீங்க. பணம் புகழ் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தலைமை பதவி தானாக வந்து சேரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டு. விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவாங்க. தொழிலில் சிறப்பாக நடைபெறுங்க. என்ன இருந்தாலும் ஏழரை சனி நடைபெறுவதால் திடீர் செலவுகளை சமாளிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அதே போல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு கன்னிராசியில் சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். அதாவது சிம்மத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் நீச்சம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதில்லைங்க. தொழில் வளர்ச்சியில் தொல்லை ஏற்படும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகும். எதையும் திட்டமிட்டு உங்களால் செய்ய இயலாது. அது மட்டும் இல்லாமல் எதையும் திட்டமிட்டு செயலாது. திடீர் மாற்றங்கள் மனக்குழப்பத்தை உருவாக்குங்க. பாக பிரிவினைகள் திருப்தி தராது. பணிபுரியும் இடத்தில் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். எனவே உத்தியோகத்தில் இருந்து விலகி கொள்ளலாமா அல்லது இங்கேயே நீடிக்கலாமா என்று சிந்திக்க வைக்கும் நேரம் இது என்றுதாங்க சொல்ல வேண்டும். சுக்கிரன் வழிபாடு தடைகளை அகற்றும் வழிபாடு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்தவரை சனி பகவான் கும்பராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி இக்காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் தனஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் சனி. அவர் வக்ரம் பெறும் இந்த நேரத்தில் ஆரோக்கிய சீர்கேடுகள் அதிகரிக்குங்க. மருத்துவ செலவுகள் உண்டு. குடும்ப பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாங்க. கட்டிய வீட்டை பாதியில் நிற்கிறதே என்று கவலைப்படுவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. பண தேவை அதிகரிக்குங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்பட இருக்கு. அதனால் பண விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. மகர ராசினியர்கள் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகள்ல மாற்றம் ஏற்பட இருக்குது. தொழில் மற்றும் வியாபாரத்தின் செய்பவர்களுக்கு ஏற்றம் இறக்கமும் கலந்த நிலை உருவாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணம் பணிபுரியும் இடத்தில் பதற்றம் வேண்டாங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல நரசிம்மர் வழிபாடு நன்மையை வழங்கும் ஒரு வழிபாடாக அமைகிறது மகர ராசினியர்களுக்கு.